சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அமானுஷ்ய மர்ம கதைகளின் சூப்பர் ஸ்டார் இந்திரா சௌந்தரராஜன் போகர் சித்தரை பின்னணியாக வைத்து அவர் எழுதிய சூப்பர் டூப்பர் ஹிட் நாவல் இலையுதிர் காடு இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்கள். பிளே ஐகானை கிளிக் பண்ணி இலையுதிர் காடு கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஒரு காலத்துல திமுகவுடைய மிக முக்கியமான ஒரு முழக்கமா இருந்ததுங்க. இப்ப நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மாநில சுயாட்சியை கையில் எடுத்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ங்க. சட்டமன்றத்துல மாநில சுயாட்சியை ஒட்டி ஒரு தீர்மானத்தையும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏன் இப்ப மாநில சுயாட்சியை கையில் எடுத்திருக்காங்க? ஒரு பக்கம் AIADMK பாஜக கூட்டணி, இதை சமாளிக்க முடியாம தான் புதிதாக மாநில சுயாட்சியை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. அதெல்லாம் இல்லைங்க, தட்டி தூக்கிடுவாரு, அவருடைய target Delhi target, all India mission தான் அவருடைய இலக்கு, டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இன்னொரு பக்கம் திமுக உடன்பிறப்புகள்லாம் தெரிவித்தபடி இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே இன்னொரு பார்வையும் இருக்கு. அதாவது விஜய், இன்னொரு பக்கம் பாமக அப்படின்னு ஒவ்வொரு கட்சியுடைய நகர்வுகள் அவங்களுடைய கணக்குகளை வைத்தும் தன்னுடைய ஆட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ஆடவும் வெவ்வேறு வகையிலையும் கேம் பிளானை மாத்திக்கிட்டே இருக்காரு மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் கையில் எடுத்திருக்கின்ற அந்த அஸ்திரங்கள், அவருடைய இந்த நகர்வுகள் ஒர்க் அவுட் ஆகுமா? முக்கியமாக அவருக்கு வந்திருக்கக்கூடிய 2 சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட், இதை ஒட்டி அவர் புதிதாக எடுத்திருக்கிற அந்த வெப்பன், டோட்டலா சொல்லணும்னா மாநில சுயாட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் ஆடுபுலி ஆட்டம் தான் இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மீண்டும் மாநில சுயாட்சி, காரணம் ஸ்டாலினின் 7 ஸ்டோன்ஸ். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு தொடர் லீவுக்கு அப்புறம் ஏப்ரல் 15ஆம் தேதி இன்றைக்கு நம்முடைய Tamil nadu சட்டமன்ற கூட்டம் தொடங்கினதுங்க. இன்றைக்கு பேசப்பட்ட விஷயங்கள் அகில இந்திய அளவிலும் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாகவும் மாறி இருக்குங்க. காரணம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் முன்னெடுத்த மாநில சுயாட்சி. அந்த காலகட்டத்திலேயே திராவிட நாடு என்கிற கோரிக்கையெல்லாம் வலுவாக எழுந்தது. பின்னாடி சில சட்டத்திட்டங்கள் போன்றவையெல்லாம் உருவாகவும் அதுக்கப்புறம் திராவிட நாடு கோரிக்கையை நாங்க கைவிடுறோம், அதே நேரத்துல அதற்கான காரணங்கள் இருக்கு, அதாவது ஒரு மாநிலத்துடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், மாநிலத்துக்கு வேண்டிய எல்லாமே வரணும் அப்படின்னு அப்பவே பேசினாங்க. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சரான மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்தாரு. அதன் தொடர்ச்சியாகவே பிற்பாடு மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதை ஓங்கி ஒலிக்க தொடங்கினாங்க திமுகவினர். இந்த நிலையில தான் அப்படிப்பட்ட முக்கியமான மாநில சுயாட்சியை மறுபடியும் இப்ப கையில் எடுத்திருக்காங்க. முதலமைச்சர் பேசின அந்த பாயிண்ட்ஸை அப்படியே வாசிச்சு காட்டுறேன் சுருக்கமா. மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் உயர்மட்ட அளவிலான குழுவினை அமைத்து Tamil nadu சட்டமன்ற பேரவையின் விதி எண் 110 கீழ் மாநில சுயாட்சி தீர்மானத்தை இன்றைக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி தாக்கல் செய்தார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். தொடர்ந்து Tamil nadu அரசு சார்பில் மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்திடவும் இதற்காகவே ஓய்வு பெற்ற நீதிபதியான உயர்திரு குரியன் ஜோசப் அவரை தலைவராக கொண்ட ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது அனைத்து மாநில நலன் கருதியே இந்த குழு அமைக்கப்படுகிறது. மாநில சுயாட்சிக்கான முதல் குரல் Tamil நாட்டில் இருந்தே ஒலிக்கத் தொடங்கும். மேலும் குழுவில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு அசோக் வர்தன், திட்டக்குழு முன்னாள் துணைத் தலைவர் பேராசிரியர் திரு மு நாகநாதன் உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல பேரவை விதி 72 கீழ் அமைச்சர்கள் திரு நேரு, திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜி மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது விவாதிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சோம். ஆனா சபாநாயகர் தொடர்ந்து ஜனநாயக படுகொலையை செய்து வருகிறார் அப்படின்னு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பும் செஞ்சிருந்தாங்க. இதை தான் வெளியில தங்களுடைய கருத்தாகவும் முன் வச்சிருந்தாரு மாஜி அமைச்சரான திரு RB Udhayakumar. அப்புறம் மாநில சுயாட்சி சம்பந்தமாக இது ஒரு நாடகம், அவங்க கூட்டணியில இருந்தப்ப என்ன மாநில உரிமைக்காக மக்களுக்காக என்ன அவங்க செஞ்சாங்க அப்படின்னு கடும் விமர்சனங்களையும் முன் வச்சிருந்தாரு, டார்கெட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் முதலமைச்சர் இப்ப இதை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பாஜகவுக்கு எதிராக 7 முக்கியமான அஸ்திரங்களையும் முதலமைச்சர் கையில் எடுத்திருந்தாரு. அதில் ஒன்று மும்மொழி கொள்கை திணிப்பு, ரெண்டாவது நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை. இதற்கு எதிராக அகில இந்திய அளவுல ஒரு பெரிய விங்கே கட்டினாங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் வந்து இங்க சென்னையில் நடந்த கூட்டத்திலும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாஸ் மூமெண்ட்டை கட்டினாங்க. மூணாவதாக மாநிலங்களுக்கு வேண்டிய நிதியை ஒன்றிய பாஜக அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கு, Tamil நாட்டுக்கு போதிய நிதியை அவங்க கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சாங்க. நான்காவதாக Tamil நாட்டுக்கு முறையான வரி பகிர்வு இல்லை, Tamil நாட்டில இருந்து ஒரு ரூபாய் வரியாக அங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு போகுதுன்னா ரிட்டர்ன்ஸ் வெறும் 20 காசுக்கும் குறைவாகத்தான் வருது அப்படிங்கிறதையும் முன் வச்சாங்க. ஐந்தாவதாக நீட் விலக்கு, இதை ஒட்டியும் அனைத்து கட்சி கூட்டம், இன்னொரு பக்கம் மீண்டும் வழக்கு அப்படின்னு சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. ஆறாவதாக வக்பு சட்ட திருத்த மசோதா, இதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வழக்கும் தொடுக்கிறாங்க திமுக. இதற்கடுத்து கல்வியை மாநில பட்டியலுக்குள்ளார கொண்டு வரணும் என்பது உள்ளிட்ட நிறைய அஸ்திரங்களும் கையில் எடுத்தாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் அந்த ஏழாவது மிக முக்கியமான அந்த அஸ்திரம் மாநில சுயாட்சி. ஏற்கனவே மீண்டும் ஒரு மொழி போர் அப்படின்லாம் அறைகூவல் விடுத்திருந்தாரு முதலமைச்சர். இந்த நிலையில தான் தற்போது மாநில சுயாட்சியை கையில் எடுத்திருக்காங்க. Amitshah எடப்பாடி இணைந்த கரங்கள், 3 மண்டலங்களிலும் செக், இரட்டை ஷாக் ரிப்போர்ட். என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? மாநில சுயாட்சியை ஏன் தற்போது கையில் எடுக்கணும்? இதற்கு பின்னணியில சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு Amitshah, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami இரண்டு கரங்களும் இணைந்தது இல்லையா? அதாவது AIADMK பாஜக கூட்டணி உறுதியானது இல்லையா? அதன் தொடர்ச்சியாகத்தான் முதலமைச்சரும் தன்னுடைய ஆட்டத்தை மாற்றி இருக்கிறார் அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. அதாவது AIADMK பாஜக கூட்டணியால திமுகவுக்கு தான் லாபம் அப்படின்னு ஓப்பனாக வெளிப்படையாக இப்படி பேசினாலும் உள்ளுக்குள்ளார அவருக்கு வந்திருக்கக்கூடிய 2 ரிப்போர்ட்டுகள், ஒன்னு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு, இன்னொன்னு அவருக்காக இயங்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனம் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்டு, இரண்டுமே அவருக்கு ஷாக் கொடுத்திருக்கு. அதாவது AIADMK பாஜக கூட்டணி திமுகவுக்கு சில நெருக்கடிகளை கொடுக்கும் என்பது தாங்க. தற்போது பார்த்தோம்னா AIADMK பாஜக இரண்டும் ஒருங்கிணைந்து Tamil nadu இல் சட்டம் ஒழுங்கு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத முக்கியமானதா கையில் எடுத்தாங்க. அப்புறம் ஊழல், டாஸ்மாக்ல முறைகேடு, இப்படி பல விஷயங்களையும் பட்டியலிடுறாங்க. ஏற்கனவே யார் அந்த சார், அந்த தியாகி யார் அப்படிங்கிற முழக்கங்கள்லாம் AIADMK முன்னெடுத்தது. அதெல்லாம் நல்ல ரீச்சும் ஆனது. அடுத்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இந்த மூன்றையும் இரண்டு கட்சிகளும் குறிப்பா எடப்பாடி, Amitshah ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரசியலாக முன்வைக்கிறாங்க. திமுகவுக்கு எதிரான அரசியலாக முன்வைக்கிறாங்க. 4 ஆண்டு திமுக ஆட்சி, அதுல இயல்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய சில அதிருப்திகள் ஒரு ஆளுங்கட்சி மீது மக்களுக்கு இயல்பா இருக்கும். அந்த அதிருப்திய தங்களுக்கான வாக்காக மாற்ற இந்த ஒருமித்த அரசியல் முழக்கங்களை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராக களமாட தொடங்குறாங்க. 2, மேற்கு மண்டல அரசியல். அங்க மேற்கு மண்டலத்துல நீலகிரி, கோவை, இங்க சேலம் வர கையில எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 68 தொகுதிகள் இருக்குன்னா போன தேர்தல்லையே 44 தொகுதிகளை AIADMK வெற்றி அடைஞ்சது. வெறும் 24 தொகுதிகளை மட்டும்தான் திமுக கூட்டணி இங்க வெற்றி அடைஞ்சது. நடுவுல நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK பாஜக பிரிஞ்சாங்க. இப்ப மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. மேற்கு மண்டலம் அவங்களுடைய பலமான கோட்டை. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகளும் அங்க இருக்கக்கூடிய ஆதரவு வாக்குகளும் அந்த மண்டலத்துல அதிமுகவும் வலுவா இருக்காங்க, பாஜகவும் செல்வாக்கோடு இருக்காங்க. அந்த வாக்குகள் பிரிஞ்சிருந்தது, திமுகவுக்கு சப்போர்ட்டா மாறினது. ஆனா சட்டமன்ற தேர்தல்ல சட்டமன்ற தொகுதிகள் அப்படிங்கிறதுடைய அந்த எல்லைகள் குறைவு. அப்ப வலிமையான AIADMK பாஜக அப்படின்னு கூட்டணி சேர்றப்ப ஏற்கனவே அங்க மேற்கு மண்டலத்துல வீக்காக இருக்கக்கூடிய திமுக, சோ AIADMK பாஜக கூட்டணி பலம் கூடுதல் பலமாக மாறி திமுகவை தோற்கடிக்கும், திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் அப்படிங்கிறதா அந்த ரிப்போர்ட் வெளிப்படுத்திருக்கக்கூடிய எசன்ஸா இருக்குங்க. இதெல்லாம் சரிக்கட்டதான் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இந்த மண்டலத்துக்கு அப்பவே நியமிக்கப்பட்டிருந்தாரு. அவரும் ஆக்டிவா செயல்பட்டாரு. ஆனா அவ எல்லாவற்றையும் குறைக்கக்கூடிய வகையில டைல்யூட் பண்ணக்கூடிய வகையில அந்த வழக்கு, குறிப்பா டாஸ்மாகை சுற்றிய அந்த நெருக்கடி, ஏற்கனவே சிறைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அவரால் தீவிரமாக இங்க இறங்கி செயல்பட முடியாது. மேலும் மேலும் அந்த இடத்துல செக் வைக்கிறப்ப இங்க ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்படும். தங்களுடைய மண்டலத்தை முழுமையாக கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிறது AIADMK பாஜகவுடைய கணக்கா இருக்கு. இதற்கடுத்து தென் மண்டலங்கள், அங்கேயும் அதிமுகவுக்கு ஓட் பேங்க் இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவுக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இங்கெல்லாம் நல்ல ஓட் பேங்க் இருக்கு. கூடுதலாக முக்குலத்தோர் சமுதாயம், குறிப்பாக திருமதி வி.கே. சசிகலா, திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அப்புறம் அமமுகவும் பாஜக கூட்டணின்னு தெரிவிக்கிறாங்க, திரு டிடிவி தினகரன். ஸோ இவங்களுடைய அந்த ஆதரவு, அவங்க பாஜக மூலமாக களமாடுறப்ப, அந்த கூட்டணியில களமாடுறப்ப அங்க AIADMK கூட்டணியில இருக்கிறதால எதிர்த்து எந்த வேட்பாளர்களையும் நியமிக்க மாட்டாங்க. வேணும்னா அவங்களுக்காக பரப்புரை செய்யாம, ஆதரவா பரப்புரை செய்யாம வேணா AIADMK இருக்கலாம். இருந்தாலும் அந்த பழைய பாசம் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவாக மாறும். அதுவும் திமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனத்தை உருவாக்கும். இதற்கடுத்து கொஞ்சம் ஆறுதல் திமுகவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது சென்னை மற்றும் வடமண்டலம் தாங்க. அங்க 80 சட்டமன்ற தொகுதிகளில் போன தேர்தலில் திமுக கூட்டணி 62 எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருந்தது. ஸோ பாசிட்டிவா நினைக்கிறாங்க. ஆனாலும் அங்கேயும் இப்ப அடுக்கடுக்கான செக் வருது. முக்கியமாக பாமக அவங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து விட்டால், AIADMK மூலமாக நெருங்கி விட்டால் அது திமுகவுக்கு பெரும் குடைச்சலா மாறும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தேமுதிக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளர் அவங்களும் இப்ப பிரதமர் திரு நரேந்திர Modi யை பாராட்டி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் நெருங்குற மாதிரி இருக்கு. அவங்களும் கை கோர்த்தால் கூடுதல் பலமாக மாறிடும். இது வட மாவட்டங்கள்ல திமுகவுக்கு பெரிய அடியாகவும் மாறும். ஸோ இந்த அரித்மெட்டிக் கணக்கெல்லாம் வச்சு வலிமையான ஒரு கூட்டணியாக AIADMK மாறிக்கொண்டு இருப்பதால இவை எல்லாவற்றையும் சமாளிக்க தன்னுடைய ஆட்டத்தை புதிய வடிவத்திலோ மாற்றத் தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். இந்த இரண்டு ரிப்போர்ட்டுகளும் கொடுத்த எச்சரிக்கையை ஒட்டி தான் கேமை மாத்திருக்காரு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். சீக்ரெட் ரிப்போர்ட், விஜய் பிரிக்கும் வாக்குகள், ஆட்டத்தை மாற்றும் ஸ்டாலின். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை கைப்பற்றணும், டார்கெட் 200 என்கிற டார்கெட்டோடு தீவிரமாக முன்னகர்ந்தபடி இருந்தது திமுக. எதிர்கட்சிகள்லாம் பிரிஞ்சிருந்ததால சாதகமாக அதை கருதுனாங்க திமுக. ஆனா தற்போது வலிமையான எதிர்கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு, AIADMK பாஜக. அந்த கூட்டணியை நோக்கி பாமக, தேமுதிக அவங்களையும் கொண்டு வரணும் அப்படின்னு காய் நகர்த்தல்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவரும் டிஎம்கேவை டார்கெட் பண்றாரு. சோ எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு போகும், அதாவது AIADMK பக்கம் போகாம தவெக பக்கமும் பிரிஞ்சு போகும், அதனால எதிர்ப்பு வாக்குகள் பிரியறதால அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா அமையும் இல்லையா அப்படின்னு ஒரு கணக்கு முன்வைக்கப்படுது. ஓரளவுக்கு உண்மைதாங்க.
ஆனாலும் விஜய் அவருக்கான வாக்கு வங்கி வலுவான வாக்கு வங்கி அப்படின்னு பாக்குறப்ப பெண்களுடைய வாக்குகள் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு. இரண்டாவது, சிறுபான்மையினர்கள்கிட்டையும் அவருக்கான ஆதரவு அதிகமாகவே வெளிப்பட்டு கொண்டிருக்கு. சமீபத்துல வக்பு சட்ட திருத்த மசோதா இதற்கு எதிராக வழக்கு தொடுப்போம் அப்படின்னு அந்த முன்முயற்சிகளையும் எடுத்தபடி இருக்காங்க தவெகவினர். திமுகவுடைய அவங்க கூட்டணியுடைய வலிமையான ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுபான்மையினருடைய ஓட் பேங்க் தான். இப்ப AIADMK பாஜக பக்கம் போனதால அவங்களுக்கான சிறுபான்மை வாக்குகள் பெருவாரியாக வருவது வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல திமுக மீது அதிருப்தி இருக்கு, 4 ஆண்டு ஆட்சி மீது ஒரு வெறுப்பு இருக்கு, எதிர்பார்த்த எந்த விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கல அப்படின்னு ஒரு கோபம் இருந்ததுன்னா அந்த சிறுபான்மையினருடைய வாக்குகளை தவெக அறுவடை செய்ய திட்டமிட்டு தான் காய் நகர்த்துறாங்க. இந்த பக்கம் வந்ததுன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகவும் மாறும். இதை சுட்டி காட்டியிருக்கு அந்த இரட்டை அமைப்புகளுடைய உளவுத்துறை மற்றும் தனியார் அமைப்புடைய சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட்டுங்க. மேலும் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிறதுல முக்கியமான பங்கு இளைய சமூக வாக்குகளுக்கு இருக்கு. சமீப காலமாக நடந்த தேர்தல்கள்ல 100 வாக்குகள், 500 வாக்குகள் எல்லாம் வெற்றி தோல்வி மாறி இருக்கு இல்லையா, நூலிழையில தவற விட்டுருக்காங்க இல்லையா. இதுல பெரிய அளவுல பதிவான வாக்குகள் இளைய சமூகத்துடைய வாக்குகள், நடுநிலை வாக்குகள். இந்த வாக்குகளை விஜய் குறி வச்சிருக்காரு, அவருக்கு ஆதரவும் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் முன்னிறுத்தப்படுகிறார். ஆனாலும் ஆளுங்கட்சி வாரிசு அரசியல் என்கிற அந்த அஸ்திரங்கள் மூலமாக அவங்களுடைய இலக்கையும் எதிர்கட்சிகள் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதிலும் இப்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் மாணவர் அணி, இளைஞர் அணியை தீவிரமாக பணியாற்ற கட்டளைகளும் போயிருக்கு திமுகவுடைய தலைமையிலிருந்து. அதற்கடுத்து விஜய்க்கான ஆதரவு வட்டம் வட மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு அப்படின்னு வந்திருக்கக்கூடிய தகவல்கள். திமுக 80 தொகுதிகள்ல அவங்க கூட்டணி கிட்டத்தட்ட 62 தொகுதிகளை இங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க இதே வட மாவட்டங்கள்ல. சோ இந்த வட மாவட்டங்கள்ல விஜய் சேதாரத்தை ஏற்படுத்தினா விஜய் அவருடைய பார்ட்டி தனியா களமிறங்கி முழுமையாக வெற்றி பெறுகிறார்களோ இல்லையோ, ஆனா திமுகவுடைய வெற்றியை நிச்சயம் அவங்க பாதிப்படைய செய்வாங்க அப்படிங்கிறத அதிமுகவும் பாஜகவும் கணக்கு போடுறாங்க. சோ திமுகவுடைய வாக்குகளை விஜய் வேட்டையாடினால் அது இன்னொரு பக்கம் AIADMK பாஜக கூட்டணிக்கான வெற்றி வாக்குகளாக மாறும், வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதா அவங்களுடைய கணக்கா இருக்கு. இதை புரிஞ்சிக்காம இல்ல திமுக. அதனாலதான் நலத்திட்டங்களை அதிக அளவுல எல்லா மாவட்டங்களுக்கும் கொண்டு போறாங்க. இப்ப இருந்தே அமைச்சர்கள் மாவட்டங்களுக்குள்ளார களத்துல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க செயலாற்றுகின்ற அந்த பணிகள் குறித்து மேலிடத்துக்கு உங்களுடைய மினிட் நோட்ஸ் அதை அனுப்பி வைக்கணும், என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. மேலும் AIADMK கூட்டணி வலிமையான கூட்டணியாக மாறிவிடாதபடி புதிதாக பாமக போன்ற எந்த கட்சியும் சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னும் காய் நகர்த்துறாங்க. முக்கியமா இப்ப மருத்துவர் திரு Ramadoss திரு Anbumani ramadoss ரெண்டு பேருக்கு இடையிலான சில மோதல்கள்லாம் வெடிச்சிருக்கு இல்லையா? சோ இதை ஒட்டி ஒரு குழப்பம் ஏற்பட்டா அதை வச்சும் பாசிட்டிவான கணக்கு போடுது திமுக. பாமக கூட்டணியில பாமக தவெக அப்படின்னும் சேர்ந்து விடக்கூடாது என்றும் கருதுகிறது. சோ எதிர்கட்சிகளுடைய நகர்வுகள்ல இருந்தும் தன்னுடைய ஆட்டத்தை அட்டாக்கு டிஃபென்ஸ் அப்படின்னு மாறி மாறியும் ஆடத் தொடங்கியிருக்கு திமுக தலைமை அப்படின்னும் அறிவாலய சீனியர்கள்ட்ட இருந்தும் தகவல்கள் வருதுங்க. All India mission Stalin target Delhi work out ஆகுமா? புது ஸ்கெட்ச். திமுகவுடைய இலக்குல முக்கியமானது தொடர்ந்து அடுத்த 5 ஆண்டும் ஆட்சியில இருக்க வேண்டும். தொடர் 10 ஆண்டுகள் திமுக வரலாற்றிலேயே அப்படி இல்லை. சோ அதை இந்த முறை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சாத்தியப்படுத்தணும். அதற்காகத்தான் அணு அணுவாக ஸ்கெட்ச் போட்டு எல்லா இடங்கள்லையும் வேலைகளை தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. ஆனாலும் பல்வேறு நெருக்கடிகள், இதை எல்லாவற்றையும் உடைச்சு நொறுக்கிற மாதிரி தான் இப்ப சட்டம் ஒழுங்கு சிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஏற்கனவே சட்டமன்றத்துல போன AIADMK ஆட்சி காலத்தை விட தற்போது சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு, கொலை கொள்ளை குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, நடவடிக்கைகளும் அதிக அளவுல இருந்திருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்களாக பட்டியலிட்டு பதிலடியும் கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அடுத்து மேற்கு மண்டலம் வீக்கா இருக்குன்னா அதற்கு கூடுதலாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு இன்னும் நிறைய அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்க அதிக அளவுல கவனம் செலுத்த போறாரு. இன்னொரு பக்கம் மாவட்டங்களை பிரிச்சு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் செயலாளர் பொறுப்பு கொடுத்திருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு திரு தோப்பு வெங்கடாசலம். அப்புறம் விடுபட்ட மாவட்டத்திலும் ஒரே ஒரு எம்எல்ஏ பெற்ற மாவட்டத்திலும் கூட அமைச்சராக நியமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சேலம் மாவட்டத்துல வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவரை அமைச்சராக்கியிருக்காங்க. சவுத்துல அடிக்கடி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பயணம் செய்யறாங்க. அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு திட்டம். இன்னொரு பக்கம் சமூக நீதி அரசியலையும் தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. திமுக ஆட்சி காலத்துல சாதி தீண்டாமையும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதை உடைக்கிற மாதிரியும் தற்போது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 49,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் அந்த விழாவையும் முன்னெடுத்தாங்க. அதுலதான் வெறுப்பு அரசியலை விட அன்பு அரசியலே வலிமையானது, சமூக நீதியை திமுக அரசு நிலைநாட்டும் அப்படின்னும் அடிச்சு பேசியிருக்காரு முதலமைச்சருங்க. சோ எங்கெங்கெல்லாம் டார்கெட் பண்றாங்களோ அவை எல்லாவற்றையும் உடனே சரி செய்யக்கூடிய அந்த வேலைகள்ல தீவிரமா இயங்க தொடங்கியிருக்கு திமுக. அடுத்து திமுகவுக்கு பாசிட்டிவாக, அதாவது இப்ப சிஎஸ்கே வெற்றி அடைஞ்சது இல்லையா, அப்ப கேப்டன் டோனி அவர்கள் பேசுறப்ப கூட எங்களுடைய வலிமை என்னன்னு தெரியும், அந்த வலிமையை நாங்க கையில் எடுத்து களமாடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா. முக்கியமா பவுலிங் சிறப்பா இருக்கு, அதை தான் அவர் குறிப்பிட்டு பேசினாரு. நூர் அகமது அவரெல்லாம் குறிப்பிட்டு பேசினாரு. அதே போலதான் திமுகவுக்கான பலம் அப்படின்னு பார்த்தா பல்வேறு எதிர்ப்புகளையும் மறக்கடித்து அவங்களுக்கு வாக்குகளை கொண்டு வந்திருப்பது டார்கெட் பாஜக.
டார்கெட் பாஜக முன்னெடுக்கின்ற அந்த டெல்லி அரசியல். நம்முடைய மொழி, நம்முடைய பண்பாடு, நம்முடைய அரசியல், Tamil நாட்டுடைய அந்த கொள்கை, பாரம்பரியம், வரலாறு எல்லாவற்றுக்கும் எதிரான அரசியலை கொண்டிருப்பது ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜக. அவர்கள் முன்வைக்கக்கூடிய தேசியம்ங்கிறது எல்லாமே ஒற்றை தன்மைக்குள்ளார, ஒற்றை அதிகாரத்தின் கீழே அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தான். அதே நேரத்துல நாம முன்வைக்கின்ற திராவிட மாடல் அரசியல் எல்லாமே மாநிலங்களுடைய சுயாட்சிய, மாநிலங்களுடைய நலன்களை, உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் என்பதை எல்லா பக்கமும் முன்னகர்த்தியபடி இருக்காங்க. ஏன் இப்ப சட்டப்பேரவையில மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை குறிப்பிட்டு பேசுறப்ப கூட முதலமைச்சர் குஜராத் முதல் வடகிழக்கு மாநிலங்கள் வரை, காஷ்மீர் முதல் கேரளம் வரை அனைத்து மாநிலங்களுடைய நலன் குறித்தே நாம் பேசுகின்றோம் அப்படின்னு பேசியிருக்காரு முதலமைச்சருங்க. அதாவது இங்க Tamil நாட்டில் தொடங்குகின்ற இந்த அரசியல்ங்கிறது இந்தியாவுடைய 4 எல்லைகள்ல இருக்கக்கூடிய மாநிலங்களையும் அவங்களுடைய நலனுக்கான உள்ளடக்கிய அரசியல் அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. அதனால தான் இந்த மாநில சுயாட்சி கையில எடுத்த உடனே ஆல் இந்தியா லெவல்ல தேசிய செய்திகள்லையும் அது உடனே இடம்பெற ஆரம்பிச்சது, பரபரப்பும் பற்றி கொண்டது. மேலும் திமுக வெற்றியில முக்கியமானதாக வரலாற்றுல கை கொடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மொழி அரசியல், Tamil நாட்டுடைய நலன்கள், Tamil நாட்டுடைய பண்பாடு சார்ந்த அந்த அரசியல். சோ மீண்டும் மாநில சுயாட்சியை தற்போது கையில் எடுத்திருக்கு திமுக. இதன் மூலமாக Tamil நாட்டுக்குள்ளார கால் பதிக்கணும் அப்படின்னு பாஜக AIADMK படகுல ஏறி இங்க வர நினைக்கிறாங்க. ஆனா Tamil nadu மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குமே பாஜகவுடைய ஆட்சி ஆபத்து தான். அவங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஆட்சியா இருக்கு. இதை தட்டி கேட்டு அனைத்து மாநிலங்களுக்கான உரிமை போராட்ட பயணத்துல முன்னணி சக்தியாக இருக்க போவது திமுக அப்படிங்கிறத அவர் பதிவு செய்யறாரு இல்லையா முதலமைச்சர். அதன் மூலமாக அகில இந்திய அளவுல பல்வேறு மாநிலங்களுக்குள்ளாரையும் பாஜகவுக்கு எதிரான அரசியலையும் நிலைநாட்ட முடியும். அங்கிருந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு குரல்கள் அதிகரித்தா பாஜகவுடைய கவனம் அந்த மாநிலங்கள்ல திரும்பும். இன்னொரு பக்கம் இங்க Tamil நாட்டுக்குள்ளார பாஜகவால தீவிரமாக செயலாற்ற முடியாது. மேலும் ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்காக போராடுகின்ற பார்ட்டி அப்படிங்கிற பாசிட்டிவான இமேஜும் Tamil நாட்டுக்குள்ளார உருவாகும், அது மெருகேறும். அது 2026 வெற்றிகரமான வாக்குகளை கொண்டு வரும் அப்படிங்கிறதும் முதலமைச்சருடைய ஒரு வியூகமாக இருக்கு. அதற்கெல்லாம் வலு சேர்க்கிற மாதிரி தான் Tamil நாட்டுக்கு வேண்டிய நிதியை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்காம இருக்காங்க. Tamil nadu பல விஷயங்களிலும் புறக்கணிக்கப்படுகிறது. ஸோ இதை கையில் எடுத்தும் எதிராக களமாடுகிறார். தன்னுடைய வாக்கு அரசியலையும் வெற்றிகரமாக மாற்ற முயற்சி செய்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு தங்களுடைய விரிவான பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆனா இது எல்லாமே வெறும் நாடகங்க, ஓட்டு அரசியலுங்க அப்படின்னு கடும் விமர்சனங்கள் AIADMK பாஜக கிட்ட இருந்து வருகிறது திமுகவுக்கு எதிராக. இப்ப கூட மூத்த வழக்கறிஞரும் முன்னாள் AIADMK சட்டமன்ற உறுப்பினருமான திரு இன்பதுரை ஒரு பதிவு போட்டிருக்காரு.
மத்திய அரசில் அங்கம் வகிக்கும் போது கள்ள மௌனம், உறவு கசந்தால் மாநில சுயாட்சி. ராஜமன்னார் கமிட்டி அளித்த அறிக்கையையே 3 ஆண்டு கிடப்பில் போட்டுவிட்டு 74 தான் சட்டப்பேரவையில் அதை தீர்மானமாக நிறைவேற்றியது. ஏன்னா இப்ப முதலமைச்சர் பேசுறப்பவும் பழைய அந்த ராஜமன்னார் கமிட்டி குறித்தும் அவர் அதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தாரு. அதை தான் இவரும் குறிப்பிடுறாரு. அட்லாஸ்ட் மாநில சுயாட்சி என்பது திமுகவுடைய தேர்தல் யுக்தி தாங்க, தற்போது சீசன் 2 அவ்வளோதாங்க அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு AIADMK இன்பதுரை. ஆட்டம் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு, பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.